இது எங்கள் ஊர் புத்தூர் பாலம். புத்தூரில் தான் இது திருமணி முத்தாறு. அதெல்லாம் ஆரம்ப காலத்தில் தான். இந்த இந்த அளவுக்கு தண்ணி நம்பி நிறையிட்டு போ போகிறதுக்கு காரணமே வந்து தூர் வாராமல் இருக்கிறது தான். நான் பாலம் பூரா நம்பி மண்ணாக இருக்குது. அதுக்கு மேலே தண்ணி வந்துச்சுன்னா அப்புறம் மேலே தான் போகணும். இது வந்து எத்தனை ஆண்டு காலம் ஆகுதோ தெரில தூர்வாரி. ஆனால் இது வரைக்கும் தூர் வாராத காரணம் தான் இவ்வளோ தண்ணி மேலே நிறையிட்டு வர்றதுக்கு காரணம். தூர்வாரி தூர்வாரி இருந்தால் அந்த தண்ணி மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்கள் தண்ணி எவ்வளோ போயிட்டுருக்குன்னு. இது புத்தூருக்கும் கொண்டலாம்பட்டிக்கும் ஜாயின் பண்ணுற பாலம். இந்த பாலத்தில் இவ்வளோ தண்ணி நிறையிட்டு போயிட்டுருக்கு. இந்த பாலமும் டேமேஜான பாலம் தான். பாலம்லாம் நல்ல பாலம்லாம் ஒன்றும் இல்லை. பாலம்லாம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. இதுவும் புட்டுக்கிட்டு போகிறதா இருந்தாலும் சாதன்னு எல்லாரும் பார்க்கறதுக்கு வந்துக்கிறாங்க. இவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குது. பாலத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். பாலத்துக்கும் தண்ணி போகிறதுக்கும் கேப் பாருங்கள். இது கிட்டத்தட்ட இருபது அடி ஆழம் இருக்கும். இந்த இருபது அடி ஆழத்தில் பத்து அடி ஆழத்துக்கு மேலே மண்ணே மூடிடுச்சு. இந்த பத்தடி ஆழத்துக்கு மேலே மண்ணே மூடினதுனால இந்த தண்ணி வந்து இவ்வளோ தண்ணி மேலே வருது. இதை வந்து அதிகாரிங்க யாரும் எதுவும் பார்க்குறதுக்கு இல்லை. இந்த வீடியோவை நான் பார்த்துட்டு இந்த திருமணி முத்தாரை பெரியூர் ஈஸ்வரன் கோயிலுக்கு அருகில்னாலும் தூர் வாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்படி இல்லைன்னா பின்னாலையில் இன்னும் அதிகமாக தண்ணி வந்துச்சுன்னா எல்லாத்து ஊருக்குள்ளே தண்ணி பூந்து பெரிய சேதம் ஆகும் சேதம் ஆகும். அதுக்காக வந்து இதை கணக்கில் கொண்டு பாருங்கள். பாலத்துக்கு இதுக்கும் ஒரு அடி கேப் தான் வரும். அந்த கேப்பில் தான் அவ்வளோ தண்ணி நம்பி போயிட்டுருக்கு. இது காரணமும் இன்னும் கீழே மண்ணெலாம் அடைச்சிக்கிட்டு இருக்காமல் தூர் வாரி இருந்தால் இன்னும் தண்ணி கீழே போ போகும். ஊருக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இதை அதிகாரிங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து, கவர்மெண்ட்டுங்களாம் அதிகாரிங்கள்லாம் பார்த்து இதை தூர் வாடுறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள். தண்ணி எவ்வளோ பிடிச்சிட்டு போயிட்டுருக்கு பாருங்கள்.